மகான் திருமூலர் சித்தர் ஜோதிட நிலையம், ஜோதிடர் மேஷ ஆறுமுகம் MA astro. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற, எவ்வித பிரச்சனைகளிலிருந்து நிரந்தர தீர்வு காணவும் ஜோதிடர் மேஷ ஆறுமுகத்தை அணுகவும். இங்கு ஜாதகம் கணித்தல், ஜாதகம் பார்த்தல், கைரேகை, திருமணப் பொருத்தம், ஜாமக்கோல் பிரசன்னம், வாஸ்து, மனையடி சாஸ்திரம், மருத்துவ ஜோதிடம், எண்கணிதம். முன்பதிவு அவசியம். சென்னை தமிழ்நாடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தில் அரசு பதிவு பெற்றவர். தர்ம சாஸ்தா ஜோதிட வித்யாலயாவில் சேவா சங்க அறக்கட்டளையில் உள்ளார்.
ஐயா, என்னுடைய பேர் வந்து மேஷ ஆறுமுகம், மகான் திருமூல சித்தர் ஜோதிட நிலையம். எங்களுடைய ஜோதிட நிலையத்தில் வந்து கைரேகை பார்க்கறது, திருமண பொருத்தம், ஜாதகம், ஜாதகம் எழுதுதல், ஜாதகம் கணித்தல், ஜாதகம் பார்த்தல், மேலும் மருத்துவ ஜோதிடம், ஜாமக்கோள் ஜோதிடம் இத்தனையும் வந்து நாங்கள் பார்த்து வாடிக்கையாளருக்கு நல்ல ஒரு அமைப்பையை நாங்கள் கொடுத்து அவங்க நல்லா நீடூழி வாழ சுபமஸ்துன்னு சொல்லிட்டு தீர்க்காயுசு பவான், எல்லா வாடிக்கையாளருக்கும் தீர்க்காயுசு பவான்னு சொல்லி என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். எல்லோரும் வந்து என்னிடம் வந்து முன்பதிவு செய்து கொண்டு தாங்கள் பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மகான் திருமூலர் சித்தர் ஜோதிட நிலையம், நம்பர் 17, முனுசாமி நாயுடு தெரு, எஸ் கோடியூர், ஜோலார்பேட்டை. தொடர்பு கொள்ள 9080990824.